கிராமத்தான்னு நினைச்சீங்களா? பாண்டிச்சேரி வீரரால் கதிகலங்கிய டெல்லி. ரஞ்சி டிராபியில் அதகளம். பாண்டிச்சேரி அணியைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர் கௌரவ் யாதவ் டெல்லி அணியின் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி கதிகலங்க வைத்தார். வலுவான அணிகளில் ஒன்றாக கருதப்படும் டெல்லி அணியை வலு குறைந்த பாண்டிச்சேரி அணியை வீழ்த்தியது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது. மத்திய பிரதேசத்தின் குக்கிராமமான பிசோனி கலானை சேர்ந்தவர் கௌரவ் யாதவ். 21 வயதில் தன் தந்தையிடம், நான் கிரிக்கெட் விளையாடப் போகிறேன், ஒருவேளை கிரிக்கெட்டில் தோற்றுவிட்டால் நம் தோட்டத்தில் விவசாய வேலைகளை பார்க்கிறேன் என சொல்லிவிட்டு வந்தவர். அவர்தான் இப்போது பாண்டிச்சேரி அணிக்காக வேகப்பந்து வீச்சாளராக டெல்லி அணியை வீழ்த்தியிருக்கிறார். இந்திய அளவில் நடைபெறும் உள்ளூர் 4 நாள் டெஸ்ட் தொடரான ரஞ்சி டிராபியில் பாண்டிச்சேரி டெல்லி அணிகள் இடையேயான போட்டியில் கௌரவ் யாதவ் முதல் இன்னிங்ஸில் 7 விக்கெட்டும் இரண்டாவது இன்னிங்ஸில் 3 விக்கெட்டும் வீழ்த்தினார். டெல்லி அணி முதல் இன்னிங்ஸில் 148 ரன்களும் இரண்டாம் இன்னிங்ஸில் 145 ரன்களும் மட்டுமே எடுத்தது. பாண்டிச்சேரி அணி இந்த போட்டியில் 9 விக்கெட்டுகளை வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றியால் கௌரவ் யாதவ் பெயர் பிரபலமாக மாறியுள்ளது. அவர் மத்திய பிரதேச மாநில அணியில் கடந்த 10 ஆண்டுகளாக இடம்பெற்று வந்தவர்தான் இவர். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் 30 போட்டிகளில் மட்டுமே ஆடியிருக்கிறார். அதுவும் 4 நாள் டெஸ்ட் போட்டிகளில் மட்டுமே வேகப்பந்து வீச்சாளராக இடம்பெற்று வந்தார். உள்ளூர் ஒருநாள் போட்டிகள் மற்றும் T20 போட்டிகளில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை. கடைசியாக 2021-22 ரஞ்சி தொடரில் 23 விக்கெட்டுகளை வீழ்த்தி அந்த ஆண்டு ரஞ்சியில் அதிக விக்கெட்டை வீழ்த்தியவர் என்ற பெருமையை பெற்றார். ஆனால் அதன்பின் அவருக்கு அணியில் வாய்ப்பு கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் தான் அவருக்கு பாண்டிச்சேரி அணியில் வேகப்பந்து வீச்சாளர் தேவையுள்ளது என்ற தகவல் கிடைத்துள்ளது. இதையடுத்து தன் மாநிலத்தை மாற்றிக்கொண்டு பாண்டிச்சேரி அணிக்காக ஆடத் துவங்கியிருக்கிறார் கௌரவ் யாதவ். அணியில் இடம்பெற்ற முதல் போட்டியிலேயே 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி இந்திய கிரிக்கெட் வட்டாரத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளார் கௌரவ் யாதவ்.